சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெற்றியை காணப்போகிறாய். நீ வெற்றி வாகை சூடும் காலம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. ஆனால் ஏன் எப்பொழுதும் பயப்படத்துடனே இருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் பதற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். எங்கே தோற்றுவிடுவோம் என்ற பயம் மேலோங்கிவிட்டது. ஒருவேளை நீ பயப்படுவது போன்று நீ வேண்டுமானால் தோற்கலாம். ஆனால் உன் பக்கம் இருக்கிறதே அந்த நியாயமும் தர்மமும் நேர்மையும் எவ்வாறு தோற்கும்? இந்த உலகில் மாயங்கள் சூழ்ந்தும் மேகங்கள் போன்றும் அந்த நிலைமை மறைந்து கொண்டு தான் இருக்கலாம். ஆனால் கடவுள் என்ற காற்று வீசும் பொழுது எல்லா மேகங்களும் கடந்து உடந்தே செய்யும். அப்பொழுது அந்த நில ஒளி பட்டொலியாய் பிரகாசிக்கத்தானே செய்யும். உன் பக்கம் இருக்கும் நியாயம் நேர்மையும் அப்படித்தான். யாராலும் அதை ஒழித்துவிட முடியாது, யாராலும் அதை மறைத்து விடவும் முடியாது. இப்பொழுது வேண்டுமானால் அநியாயமும் அக்கிரமமும் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஜெயித்து கொண்டிருப்பதாக உனக்கு தோன்றலாம். ஆனால் அது எப்படி இறுதி முடிவாக இறைவன் ஆட்சியில் அநியாயம் ஒரு பொழுதேனும் வென்று விடுமா? நியாயங்கள் ஒரு பொழுதும் இறந்து விடுமா? இல்லை குழந்தையே, இந்த இறைவனின் கண் பார்வையில் ஒருபோதும் நீதியும் நேர்மையும் தோற்றுவிடாது. உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தையும் நானே முடித்து தருகிறேன். தாமதம் உனக்கு அதிசயத்தமாக மாறும். என் நாம் என் நன்மை மற்றும் தயவால் நான் உன்னை வியக்க வைக்கும் காலம் கட்டாயம் வரும். உன் பிரார்த்தனைக்கு எல்லாம் பதில் சொல்வ சொல்லப்படுவதை பார்க்கத்தான் போகிறாய். உன் பக்கம் உண்மை இருக்கும் வரை நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை, யாருக்கும் அடிபணிந்தும் நடக்க தேவையில்லை. உன் பக்கம் இருக்கும் நியாயமே உனக்கு எஜமான். அதுவே உன்னை காத்து வழி நடத்தும். நியாயம் இருக்கும் பக்கம்தான் நல்ல தீர்ப்பும் அமையும். போகும் பாதை எப்படி என்று தானே கேட்கிறாய். நம் பாதையில் நீ பயப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாரும் இல்லை. நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். நீ ஜெயித்து விட்டாய். ஆம் குழந்தையே, நான் உன்னை உயர்த்த ஆரம்பித்து விட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தடுக்க முடியாது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நான் மட்டும் இல்லை என்றால் உன்னை என்றோ காகித பூவை போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். உன்னை வாழ வைப்பது இந்த தகப்பனின் கடமை. அதைத்தான் நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் தோற்க மாட்டாய். உன் பக்கம் நியாயமும் தர்மமும் இருக்கிறது. நீ ஒரு பொழுதும் தோற்று போக மாட்டாய். நிச்சயம் நீதான் வெல்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.